நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். முன்னதாக கடந்த காணொளிகளில் நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே சென்னை மாநகரினுடைய புறநகர் பகுதிகளை மழை மேகங்கள் அடைந்திருப்பதை நம்மால் ரேடார் படங்களின் வாயிலாக உறுதி செய்ய இயல்கிறது. இது ஆரம்பம்தான். இதற்கு பின்னால் மேலும் மழை மேகங்கள் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளை நோக்கி படையெடுக்க இருக்கின்றன. அப்படின்னு நான் சொன்னேனாக்கா ரொம்ப உக்கிரமாக அப்படியே தொடர்ந்து அங்கேருந்து வந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. இப்போ இந்த மழை மேகங்கள் அந்த பகுதிகளில் மழை பொழிவை நிச்சயமாக ஏற்படுத்த தொடங்கி இருக்க வேண்டும். ஏன்னா ரேடார் படங்களை நம்ம உற்று நோக்கும்பொழுது தாம்பரம் அருகிலாம் கூட மழை மேகங்கள் பதிவாகி வருவதை நம்மால் உறுதி செய்ய இயலுகிறது. இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா அதிகாலை 5 நிமிடங்கள்னு சொல்லலாம். அதாவது நேற்றைக்கும் இன்றைக்கும் இடையில் உள்ள வித்தியாசம் என்பது 5 நிமிடங்கள் மட்டும்தான். நள்ளிரவு 12:05 மணி அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லுவாங்க. ஸோ பொதுவாக நம்முடைய தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான இந்த நாள் முடியக்கூடிய ஒரு தருணத்தில், அதே போல் ஒரு நாள் உதயமாகக்கூடிய ஒரு தருணத்தில் நான் ஒரு காணொலியை வழக்கமாக பதிவு பண்ணுவேன். ஆனால் சமீப காலமாக பார்த்தீங்கன்னாக்கா அதற்கான சந்தர்ப்பங்கள் எதுவுமே அமையலை. நிறைய பேர் கூட கேட்டிருந்தாங்க, நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர குரல் பதிவுலாம் நீங்கள் ஏன் இப்போ பதிவு பண்ணுறது இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதற்கான சந்தர்ப்பம் இன்று அமைந்திருப்பதாகவே நான் கருதுகிறேன். ஸோ மழை மேகங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சென்னை மாநகரனுடைய பல்வேறு இடங்களிலும் மழையை பதிவு செய்யத்தான் போகிறது. நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போல அது வேலூர் மாவட்டத்திலிருந்து ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மழைப்பொழிவை ஏற்படுத்தி, அதன் பிறகு திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்களிலும் அது மழைப்பொழிவை ஏற்படுத்தி, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அது மழைப்பொழிவை ஏற்படுத்தி, தற்பொழுது அது சென்னை மாநகரினுடைய புறநகர் பகுதிகளை நோக்கி நகர்ந்து வருகிறது. சென்னை மாநகரிலும் மழையை அது கொடுக்கும். அதில் மாற்றங்கள் எதுவுமே இருக்க போகிறது கிடையாது. இதில் வரும் வராது அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கே இடம் கிடையாது. இதைத்தான் நான் சொல்லி இருந்தேன் கடந்த காணொலியிலையும், இப்பயும் அதுதான் நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஆவடி சுற்று வட்டார பகுதிகள், திருமழிசை சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் தாம்பரம் அதற்கு மேற்கே இருக்கக்கூடிய இடங்களில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. ஸ்ரீபெரும்புத்தூர் தாம்பரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் சில இடங்களில் உக்கிரமான மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடியுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த கொளத்தூரை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள். ஸோ இதிலே பார்த்தீங்கன்னா இந்த கொளத்தூருங்கிற அந்த ஊர் பேரே பாருங்கள், ஏற்கனவே ஒரு கொளத்தூர் சென்னை மாநகரில் இருக்குது. அது வட சென்னையில் இருக்குது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஸ்ரீபெரும்புத்தூர் மற்றும் தாம்பரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் அதற்கு நெருக்கத்தில் இந்த பிள்ளைப்பாக்கம்னு ஒரு ஊர் ஒன்று இருக்குது. அதுக்கு அருகில் கொளத்தூர்னு ஒரு பகுதி இருக்குது. அங்கே ஓரளவுக்கு இன்டென்ஸான ஸ்டாம் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா பெண்ணாலூர் சுற்று வட்டார பகுதிகள், இருகாட்டுக்கோட்டை சுற்று வட்டார பகுதிகள், இவை தவிர்த்து மணிமங்கலம் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட நம்மளால் மழை மேகங்களை பார்க்க முடியுது. சுங்குவார்சத்திரம் சுற்று வட்டார பகுதிகள், வாலாஜாபாத், ஒரகடம் சுற்று வட்டார பகுதிகள், காஞ்சிபுரம் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள், புல்லாலூர் சுற்று வட்டார பகுதிகள், பரந்தூர் சுற்று வட்டார பகுதிகள். ஸோ இந்த பேரை சொன்னோன்னே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ பரந்தூர் தான் எல்லாருக்கும் ஃபெமிலியரான நேம் ஆகிட்டு இல்லையா? ஸோ தொடர்ந்து அங்கே போராட்டங்களும் நடந்து கொண்டு இருக்கிறது. சரி, அதெல்லாம் இருக்கட்டும், அது வேறு டாபிக். திருவேட்டிபுரம் சுற்று வட்டார பகுதிகளில், அதே போல் நல்லலம் சுற்று வட்டார பகுதிகள், தென்னாங்கூர் சுற்று வட்டார பகுதிகள், ஸோ இந்த பகுதிகளெல்லாம் கூட நம்மளால் மழை மேகங்களை பார்க்க முடியுது. மதுராந்தகம் சுற்று வட்டார பகுதிகளில் பரவலான மழை மேகங்க நான் முன்னாடி சொல்லியிருந்தேன் இல்லையா, கடந்த காணொலியில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த விழுப்புரம் மாவட்டத்தில் திண்டிவனம் அருகில் செஞ்சி திண்டிவனம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த இடங்களில் உக்கிரமான மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. அதன் பிறகு அது மதுராந்தகம் பகுதிகளை அடைந்து மதுராந்தகத்தில் நிச்சயமாக அது வந்து ஒரு பலத்த மழைப்பொழிவை ஏற்படுத்தி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா திருக்கழுக்குன்றம் சுற்று வட்டார பகுதிகளில், செங்கல்பட்டு திருக்கழுக்குன்றம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், ஏடையூர் சுற்று வட்டார பகுதிகளில், ஆலப்பாக்கம் சுற்று வட்டார பகுதிகளில், ஒரட்டூர் சுற்று வட்டார பகுதிகளில், மெல்லை சுற்று வட்டார பகுதிகளில், முள்ளிக்குளத்தூர் சுற்று வட்டார பகுதிகளில், கரணை சுற்று வட்டார பகுதிகளில் என பரவலாக நிறைய இடங்களில் அந்த இடங்களில் அது வந்து மழைப்பொழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இவை ஒருபுறம் இருக்க, அந்த ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதிகளில் இருக்கக்கூடிய மழை மேகங்கள், வாலாஜாபாத் அருகில் இருக்கக்கூடிய மழை மேகங்கள் எப்படியும் கிழக்கு நோக்கி தான் நகரப்போகிறது. ஆகையினால் மறைமலை நகரில் மீண்டுமே பார்த்தீங்கன்னாக்கா மழையோட இன்டென்சிட்டி என்பது அதிகரிப்பதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. மறைமலை நகர் செங்கல்பட்டு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த புறவழிச்சாலை பகுதிகளில் அதை இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். இதே மாதிரியான ஒரு ஸ்லைட் எட்ஜு பார்த்தீங்கன்னாக்கா செங்கல்பட்டு சுற்று வட்டார பகுதிகளுக்கும் இருக்குது, இல்லைன்னு கிடையாது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் இப்போயே பார்த்தீங்கன்னாக்கா செங்கல்பட்டு திருப்போரூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. திருப்போரூரிலும் மழை வந்து பதிவாகும் நிச்சயமாக, அதில் மாற்றங்கள் கிடையாது. ஸோ வண்டலூர் சுற்று வட்டார பகுதிகள், பல்லாவரம் குரோம்பேட்டை போன பதிவில், அதாவது 8 மணிக்கே நான் வந்து சொல்லியிருந்தேன், பல்லாவரம் குரோம்பேட்டை எல்லாத்தையும் தான் சொல்லியிருந்தேன். ஆப்வியஸ்லி மழை வந்து பதிவாக தான் போகுது. குன்றத்தூர் அருகில் கூட மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. பட் திருவள்ளூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் திருவள்ளூர் அருகில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. ஈகாட்டூர் சுற்று வட்டார பகுதிகள், பூண்டி அருகில் மழை மேகங்கள் தென்படுகிறது. திருவலங்காடு சுற்று வட்டார பகுதிகளில், அரக்கோணம் தக்கவலம் சுற்று வட்டார பகுதிகளிலும் பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. எப்படி இருந்தாலும் இது நகரும் பொழுது ஆப்வியஸ்லி ஆவடியிலேருந்து அது மேலும் நகருது அப்படிங்கும்பொழுது ஆவடிக்கு நெருக்கத்தில் என்ன ஏரியா இருக்குதோ அங்கே நிச்சயமாக மழை வந்து பதிவாக தான் போகுது. ஸோ ஆவடிக்கு நெருக்கத்தில் என்ன ஏரியா இருக்குது நீங்களே சொல்லுங்கள் சென்னை மாநகரில். ஸோ நிச்சயமாக அந்த பகுதிகளிலெல்லாம் மழையானது பதிவாகும், அதில் மாற்றங்கள் எதுவுமே இருக்க போகிறது கிடையாது. ஸோ இது வந்து நேரமாகிவிட்டது. ஒரு நாளையே நம்ம கடந்து வந்திருக்கோம். நேற்று இரவு ஆரம்பித்த இந்த மழை மேகங்கள் இப்பொழுது அதிகாலை, அதாவது அதிகாலைன்னு நான் சொல்கிறது, பட் இன்றைய நாள் தொடங்கி ஒரு 10 நிமிடம் கடந்தும் இந்த மழை மேகங்கள் வந்து மெல்ல மெல்ல நகர்ந்து வருகிறது. ஸோ சென்னை மாநகரம் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில், செங்கல்பட்டு மாவட்டத்தில் திருவள்ளூர் மாவட்ட பகுதிகள் உட்பட சென்னை மாநகரிலும் இந்த மழை மேகங்கள் மழைப்பொழிவை ஏற்படுத்தும். ஒரு சில இடங்களில் பரவலான மழைக்கும் வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். இந்த மழை மேகங்கள் போக முட்டட்டூர் அருகில் ஒரு மழை மேகமானது பதிவாகி வருகிறது. விக்கிரவாண்டிக்கு அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா மேற்கில் இருக்கக்கூடிய பகுதி திண்டிவனம் அருகில் கூட மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு தானே இருக்கிறது. திண்டிவனத்தில் மீண்டும் மழை பதிவாகவும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த மொரட்டூர் அருகில் இருக்கிற அந்த மழை மேகம் இருக்குது இல்லையா, சாரி முட்டட்டூர் அருகில் இருக்கிற அந்த மழை மேகம், நேமூர் அருகில் இருக்கிற அந்த மழை மேகங்கள், அது சுற்று வட்டார பகுதிகளில் இருக்கக்கூடிய மழை மேகங்கள் மீண்டும் திண்டிவனம் பகுதிகளுக்கு மழையை வந்து பதிவு செய்தால் கூட நம்ம ஆச்சரியம் கொள்வதற்கு எதுவுமே கிடையாது. அவ்வளோதாங்க. ஸோ கல்பாக்கம் வரையில் இருக்கக்கூடிய, இல்லை செய்யூர் வரையில், சென்னை முதல் செய்யூர் வரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளில் நிச்சயமாக மழையானது பதிவாகும். அடுத்து வரக்கூடிய சில நிமிடங்களில் சென்னை மாநகரிலும் மழையானது பதிவாகும். தெற்கு புறநகர் பகுதி, மேற்கு புறநகர் பகுதி, வடக்கு புறநகர் பகுதிகளிலும் ஆங்காங்கே மழையானது பதிவாகும். உங்களது பகுதியில் மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது, மகிழ்ச்சி கொள்ளுங்கள். சென்னை மாநகரிலும் மழையானது பதிவாகும். அதில் மாற்றங்கள் எதுவுமே இருக்க போகிறது கிடையாது. அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். அப்புறம் கடந்த காணொலியில் நம்ம திருவாரூர் மாவட்டம் மழை மேகம் பார்த்துருந்தோம் இல்லையா, அது நம்ம எதிர்பார்த்திருந்த திசையில் பயணித்து உதயமார்த்தாண்டம் அந்த ஊர் இருக்கு இல்லையா திருவாரூர் மாவட்டத்தில், அதிலிருந்து வேதாரண்யம் வரையில் இருக்கக்கூடிய அந்த பல்வேறு இடங்களிலும் அந்த மழைப்பொழிவை ஏற்படுத்தி அதன் பிறகு வேதாரண்யத்துக்கு மிக நெருக்கத்தில் இருந்ததை கூட என்னால் வந்து பார்க்க முடிந்தது. அதன் பிறகு அதை நான் இப்போ ட்ராக் பண்ணல அந்த நேரத்தில். பட் இப்போ பார்த்தீங்கன்னா கடலில் இருக்குது, கோடியக்கரையெல்லாம் கடந்து அது வந்து கடல் பகுதிகளில் இருக்கிறதுனால பார்க்க முடியுது. நீங்கள் வேதாரண்யம் கோடியக்கரையில் இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியில் மழை பதிவானதாங்கிறது மறக்காமல் எங்கள் கூட கமெண்ட் செக்ஷனில் பகிர்ந்து கொள்ளுங்கள். நாளைக்கு மழை அளவுகளுடன் கண்டிப்பாக உங்களை சந்திக்கிறேன். அவ்வளோதான் தோழர்களே, இந்த நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர குரல் பதிவை பொறுத்தவரையில் இன்னும் நிறைய மழை வாய்ப்புகள் தமிழகத்திற்கு காத்திருக்கிறது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில். ஸோ அதனால் நீங்கள் கவலை கொள்ள தேவை கிடையாது. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள்ங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பொழுது தான் அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கும் ஒவ்வொரு புதிய காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட பகிர்ந்து கொள்கிறேன். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களை மாணவேல். நன்றி, வணக்கம்.